ஏற்கனவே நம்ம சேனலில் இருள்வலை வில்லன்கள் சைபர் கிரைம் பற்றி வீடியோஸ் போட்டிருக்கோம். இன்றைக்கி நம்ம பேச போகிறதும் ஒரு சைபர் கிரைம் பற்றி தான். ரொம்ப ஷார்ட்டாக சொல்லிடுறேங்க. அருண்கிற ஒரு 24 வயது இளைஞர் இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்கார் பெங்களூரில். அவர் வந்து சமூக வலைத்தளத்தில் ஒரு ஃப்ரெண்டு வராங்க, தோழி வராங்க. அவங்க மூலமாக அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்ட பேச்செல்லாம் ஒருத்தவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து தெரியாத நம்பர்லேருந்து கூப்பிட்டு நான் எல்லாத்தையும் மாட்டி விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பணம் கொடுன்னு மிரட்டுறாங்க. ஒரு கட்டத்தில் வந்து அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிடுறாங்க. அப்புறம் அருண் கிட்ட வந்து அந்த பெண் உன்னால தான் வந்து எனக்கு எல்லாம், எனக்கு பணம் கொடு அப்படின்னு சொல்கிறாங்க. இவரும் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 5 லட்ச ரூபாய் கொடுக்குறாரு. அப்படியும் அந்த பிரச்சனை நிற்கலை. இதில் என்ன ஒரு இதுனா, அந்த மோசடி கும்பலில் இந்த பெண்ணும் ஒருவர். இது தெரிந்து அவர் மனமுடைந்து வீட்டுக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு தன் உயிரை மாய்த்து கொள்கிறார். இந்த வகை மோசடிகளில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக யார் இலக்குன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பதின்பருவ இளைஞர்களும் 60 வயதுக்கு மேலே இருக்க ஆண்கள் தான். பெண்களும் இதில் வந்து மாட்டிடுறாங்கங்க. இது எப்படி நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மெசேஞ்சர், ஃபேஸ்புக் மெசேஞ்சர், டிண்டர், வாட்ஸ்அப்பில் தெரியாத வீடியோ கால், தயவு செய்து தெரியாத நம்பர்லேருந்து வீடியோ கால் வந்தால் அட்டன் பண்ணாதீங்க. தெரிஞ்சவங்க கிட்ட மட்டும், தெரியாதவங்க எங்கே வீடியோ காலில் வரணும்? தெரிஞ்சவங்க என்ன சொல்கிறதுங்க, தெரியாதவங்க எதுக்கு உங்களுக்கு திடீர்னு வீடியோ கால் பண்ணணும்? கொஞ்சம் யோசிங்க. இதை நான் அப்படியே படிக்கிறேன் உங்களுக்காக. இந்த வகை மிரட்டலுக்கு வயது வித்தியாசம்லாம் கிடையாது, அனைவரும் இலக்கு தான். இப்படி தயாரிக்கப்பட்ட வீடியோவை அனுப்பி மிரட்டலை தொடங்குகிறார்கள். ஏற்கனவே உங்கள் வலைத்தள கணக்குகளிலிருந்து உங்கள் நண்பர்கள், குடும்பம், நீங்கள் வேலை செய்யும் நிறுவனம் என உங்களை பற்றி தகவல்கள் திரட்டியிருப்பார்கள். அவர்களுக்கு அனுப்பி உங்கள் பெயரை சமூகத்தில் காலி செய்து விடுவேன் என மிரட்டுவார்கள். உங்களால் எவ்வளவு தொகை எளிதாக தர முடியும் என்பதையும் கூட கணித்திருப்பார்கள். ஒரு முறை தந்தால் இதிலிருந்து தப்பித்து விடலாம் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் அவங்க மிரட்டிகிட்டே இருப்பாங்கங்க. உங்ககிட்ட இருக்கிற உங்கள் வங்கி கணக்கு, வாழ்நாள் சேமிப்பு என அனைத்தும் காலியாகும் வரை இது தொடரும். இந்த மோசடியிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்வது எப்படி? சமூக வலைதளங்களில் நட்பு கோரிக்கைகளை ஏற்கும்போது கவனமாக செயல்படுங்கள். அது புதிய கணக்கா, எத்தனை நண்பர்கள் இருக்கிறார்கள், புகைப்படம் இவற்றையெல்லாம் கவனத்தில் கொள்ளுங்கள். இதை வைத்தே போலி கணக்கா அல்லது நம்பகமானதா என கண்டுபிடித்து விடலாம். இது தவிர்த்து கோரிக்கை ஏற்றவுடன் நீங்கள் கோட் விஜய் போல ஸ்மார்ட்டாக இருக்கிறீர்கள், உங்களுடன் பேச வேண்டும் என இன்பாக்ஸில் செய்தி வந்தால் சரி நாம தான் பலியாடு அப்படின்னு உஷாராகிடுங்க. தயவுசெய்து உங்களுக்கு முக்கியமாக பெரியவங்க எல்லாருமே வாட்ஸ்அப்பில், டிண்டரில், ஃபேஸ்புக், டிண்டரில், மெசேஞ்சரில் வர எந்த வீடியோ காலையும் தெரியாத நம்மளேருந்து வரதை அட்டன் பண்ணாதீங்க. இந்த வகை மோசடிகளில் இளம் மாணவர்களை வயதான ஆண்களை குறிவைத்து மிரட்டுவது ஒரு தந்திரம். இவர்கள் சற்று குழப்பமான மனநிலையில் இருப்பவர்கள். பெண் விவகாரம் என்பதால் குடும்பம் மற்றும் சமூகத்தில் பெயர் கெட்டுவிடுவோமோ என கேட்ட பணத்தை கொடுப்பது மட்டுமின்றி காவல்துறையிலும் புகார் செய்ய மாட்டார்கள் என்பதுதான் இக்குற்றங்களுக்கு பக்கபலமாக இருக்கிறது. ஆகவே நம் அந்தரங்க புகைப்படமோ காணொலியோ இணையதளத்தில் கசிந்துவிட்டால் அத்தனை முடிந்தது என உடைந்து விடாதீர்கள். இந்த பலவீனமான மனநிலைதான் சைபர் மிரட்டல்களின் ஆதார அச்சு.
இந்த கொடும் குற்றத்தை நிகழ்த்துபவன் கூட துணிச்சலாக இதை செய்யும் போது இதில் பாதிக்கப்பட்டு பணம், உயிர், உறவுகள் என இழக்கும் நாம் ஏன் பயப்பட வேண்டும்? அதனால் நம்ம அலர்ட்டாக இருந்துப்போங்க, நம்ம பாதுகாப்பாக இருந்துக்கணும். அதனால தான் எப்பயுமே தேவையில்லாத நம்பர்லேருந்து கால் வந்தால் கூட எடுக்காதீங்க, நார்மல் கால் வந்தால் கூட எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி பெரியவங்க சொல்லுவாங்க. தயவுசெய்து வாட்ஸ்அப், திருப்பியும் சொல்கிறேன், ஃபேஸ்புக் மெசேஞ்சர், டிண்டரில் வந்து வீடியோ காலில் யார் வந்தாலும், முக்கியமாக பெண்கள், சின்ன வயசு பசங்க, 60 வயதுக்கு மேற்பட்டவங்க, தயவுசெய்து வீடியோ கால் அட்டன் பண்ணாதீங்க. அதுதான் இந்த குற்றத்துக்கான முதல் புள்ளி. இந்த வகை மோசடிகளை 1930 என்ற எண்ணில் காவல்துறையிடம் துணிந்து புகார் செய்யுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா cyberforcommon@gmail.com என்ற மின்னஞ்சலுக்கு அனுப்பலாம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.